கோவையில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை கடத்தி 3 இளைஞர்கள் பாலியல் பலாத்காரம் செய்து தப்பி ஓட்டம். மாணவியை நிர்வாண நிலையில் மீட்டு காவல்துறையினர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி. கோவை சித்ரா சர்வதேச விமான நிலையம் பின்புறம் காலியிடம் உள்ளது. அப்பகுதியில் நேற்று இரவு 11 மணி அளவில் வினித் என்பவருடன் கல்லூரி மாணவி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த 3 இளைஞர்கள் வினீத்தை தாக்கிவிட்டு அந்த மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடினர். படுகாயமடைந்த வினித் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அங்கு உடனடியாக சென்ற காவல்துறையினர் மாணவியை தேடினர். அப்போது நிர்வாண நிலையில் மாணவியை மீட்ட காவல்துறையினர் அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த வினீத்தை கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பியோடிய 3 பேரை பிடிக்க பீளமேடு காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்று 3 பேர் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் கோவையில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
ஃபேன் இருக்கு.
ஆ சார். ஆ லைஃப் என்ன? எவனா கக்கூஸ் போகிறதுக்கா?
Audio Jungle.